வணக்கம், நான் ஜெர்மனிலேருந்து சிவகுமார். இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இன்றைக்கு போடுற வீடியோ வந்து ஒரு உதவித்திட்ட வீடியோ. நான் உதவித்திட்ட வீடியோ ஒன்றும் செய்கிறேன். நான் செய்கிற வீடியோ வந்து சாப்பாடு மட்டும்தான். இந்த அக்கா கேட்டுக்கொண்டதுக்குனாங்க இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோவுக்கும் எனக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. நீங்கள் ஏதாவது உதவி செய்கிறேன்டா அந்த அக்காவுக்கு மட்டும் நேரடியாக உதவி செய்யுங்க. டெலிஃபோன் நம்பர் போடுறேன். அவள் கணவனை இழந்து ஒரு தன்னம்பிக்கையோடு ஒரு கடை நடத்தி வருகிறா. சரியான ஏழ்மை நிலையில் கஷ்டப்பட்ட நிலையில் இருக்கிறா. உங்களால் முயன்ற உதவியை வெளிநாட்டில் இருக்கிற பார்க்குற நீங்கள் இந்த வீடியோவை உதவி செய்து அவள் ஒரு முன்னேற்றத்தை உருவாக்கி விடுங்க. அவள் தன்னம்பிக்கையாக தானாக வேலை செய்து முன்னேறி வருவாள். நன்றி, வணக்கம். இப்போ இந்த அக்கண்ட கடை வந்து சுண்ணாத்தில் சுண்ணா பவர் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்குது. இப்போ அவள் வந்து டெலிஃபோன் நம்பரும் அட்ரஸும் சொல்லுவாள். நீங்கள் அதை பதிஞ்சு வச்சுருந்து ஏதாவது உதவி செய்யலுமெண்டா செய்து பா செய்யுங்க, சந்தோஷப்படுவேன்.
What does perfect even mean? Is there even such a thing? Ooh, can we switch up all the rules and imagine a utopia? Darling, I'm just so fed up with these expectations. They keep weighing me down. My heart is begging me to get the hell out of my head. I'm gonna live inside the upside down for a minute and pretend. Honey, I'm a perfect ten. Whoa, whoa. Honey, I'm a perfect ten. Whoa, whoa. And if I say it enough, it gets ingrained in my head, and I start to see. Honey, I'm a perfect ten. Honey, I'm a perfect ten.
Whoa, honey, I'm a perfect ten. Honey, I'm a, yeah. Oh, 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 oh. Honey, I'm a perfect ten. Whoa, oh, oh, oh.
கொஞ்சம் சாமானை போட்டு விற்கிறா. கணவன் இல்லை. என்ன பனிசா பானம் எல்லாம் விற்கிற நீங்களா?
ஓ பானி ஆ சாப்பாடு செய்து விற்கிறது.
ஆ, சாப்பாடு செய்து விற்கிறதா?
ம்
வேற என்ன விற்கிற நீங்கள்?
வேறு பலதர சாமான் விற்கிறது எல்லாம்
ஆ
எல்லாம் செய்யலாம். உங்களுக்கு அந்த முதல் பிரச்சனை அதில் தான் சில
மு ஆ முதலிட பிரச்சனை. உங்களை ஆம்பளை தவிர உங்களை ஒரு தரம் இல்லை.
அதே இருக்கிறோம், உதவி இல்லை. நாங்கள் சுயமாக இருந்து போக முடியும்.
ஆ
இப்போ ஹஸ்பண்ட் மோசம் போய் தான் கொஞ்சம் கஷ்டம்.
ஆ அது மோசம் போயிட்டு எவ்வளோ காலம்?
ஏழு மாதம்.
ஏழு மாதமா?
ஆ வேறு தொழில் இல்லாமல் இருக்கிறத விட நாங்கள் உழைக்கிற நல்லா தான்.
ஆ அதுதான்.
இப்போ கவலையை விட காசு முக்கியம்.
ம்
இப்போ நிறைய கவலைப்பட்டு வாழ முடியாதான்.
ஆ ஓகே.
நிறைய பொருளாதாரம் இருந்துமே ஒன்றும் செய்யாமல் இருக்கேன் தானே கணக்கு அடுத்த தாங்கி வாழினம்.
ம்
இப்போ அதை விட நான் என்னண்டா இல்லை, எந்த முதல் என்னண்டா அந்த பத்து விரலும் தான்.
ஓகே. பத்து பேரா?
பத்து விரலும் வச்சு தான் நான் அந்த என்னுடைய ஒரு தொழிலை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறேன். இருக்கிறத வச்சு சிறப்பாக செய்கிறேன். இப்போ க கணவர் இல்லையென்று நான் அந்த நொந்து போகாமல் கவலை என்பது இருக்கின்றான், சாகமுறையும் இருக்கின்றான்.
ஆ, அவங்களோட தன்னம்பிக்கையை பாராட்ட வேணும் என்ன? ஆ ஆ
அதுக்காக காலம்புறம் அப்படி இருக்க முடியாதானே.
ஓகே. எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
மூன்று பேர். ஒரு ஆள் இந்தியாவில் மோசம் போட்டு
மூன்று. இந்தியாவில் மோசம் போயிட்டார். ஆ, எத்தனை வயசில்?
அப்போ அவர் இருபத்தொரு வயசு.
இருபத்தொரு வயசு. இப்போ இந்தியா எத்தனை பேர் இருக்கணும்?
இப்போ ரெண்டு பேர். அவர் ரெண்டு கல்யாணம் கட்டினோம் பிள்ளைகள்.
கல்யாணம் கட்டிட்டோம். ஆ, இப்போ அவையல் அவையிலும் கஷ்டத்தில் இருக்கணும்.
அப்போ நான் அவையில தான் எதிர்பார்க்குறேன் இல்லை.
ஆ ஓகே.
கணவரோட இருக்க நான் எப்படி வாழ்ந்தனோ அதே மாதிரி தான் இருக்கிறேன் இப்போ.
ஆ
இப்போ அவர் இருக்க முழு சப்போர்ட்டாக இருந்தவர் எனக்கு.
ஆ
அப்போ அவர் இருக்க எப்படி நம்பிக்கை தொழில் செய்கிறோமோ அதே மாதிரி அந்த அவர்கிட்ட பேரை மங்கக்கூடாது.
ம் ஆ அது சரி.
நான் கஷ்டம் வந்து அடுத்த இடம் போய் இறந்து வாழக்கூடாது. இப்போ இருக்கிற முதலை வச்சு இப்போ கூடுதலாக எனக்கு முதலாண்ட ஒரு அஞ்சு கிலோ மாவு வேண்டுவேன்.
ஆ ஓகே. ம் ஆ
அஞ்சு கிலோ மாவு வேணுன்னா அதில் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் உழைப்பேன்.
ம்
பெருந்தொகையான முதலை கடன் பட்டு போட்டு அப்படி நான் கடன்காரராக விரும்புகிறேன் இல்லை.
ம்
வங்கியில் வந்து லோன் கேட்டால் தருவாங்க.
ம்
அடுத்த கட்டம் நாங்கள் பிஸ்னஸில் நட்டமாக போயிட்டு அது ஆக பெரும் சுமையாக போகும்.
ம்
அதுக்காக இருக்கிற முதலை வச்சு சிறப்பாக செய்வோம்.
ஓகே.
கூட நான் இப்போ சொல்ல விரும்புகிறேன் என்னென்னா, இப்போ இந்த எல்லாம் இருந்து ஒன்றும் இல்லைன்னு வாங்கி இருக்கிறோம்.
இருக்கணுமா?
ஓ, அவைக்குத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன் என்னென்னா, கூடுதலாக அந்த கணவன் இழந்த பெண்கள் எங்களை யார் பாப்பினம், எங்களை யார் தூக்கி விடுவினம் என்றதுக்கு அந்த நிலையில அதை தூக்கி எறிஞ்சிட்டு உண்மையாக நாங்கள் எங்களை நாங்களாம் தூக்கி நிறுத்தவோம்.
ம். ஆ. ஆ. ஓகே.
இப்போ அடுத்த ஒதுக்கி விடுற கட்டம் இல்லை இது.
ஆ.
இப்போ நான் வந்து இங்கே தனியாக தான் படுத்து தனியாக ஒழும்பி இப்போ தனிமைக்கு பழக்கப்பட்டுட்டேன் நான்.
ஆ. இல்லை, வெளிநாட்டில் இல்லை இருக்கிறாக்களுக்காக ஏதாவது சொல்ல போகிறீங்களா?
வெளிநாட்டில் இருக்கிற நான் நிறைய சொல்ல விரும்புகிறேன் என்னென்னா, இப்போ எங்களோட உறவுகளும் கூட இருக்கிறதா நான் இப்போ எல்லாரையும் சொல்ல முடியாது.
ஆ. ஆ.
இப்போ ஒரு சிலர் வந்தால் இப்போ ஊரில் வெளிநாட்டு வந்தால் இப்போ இங்கே வந்தால் கூடுதலாக செய்கிற விஷயம் குடிகாரருக்கு பாட்டி வைக்கிறது, தேவையில்லாத விஷயங்கள்லாம் செய்யணும்.
ஆ. செய்யணுமா?
ஒரு கோழி பூ நான் பார்த்து ஒரு ஒரு மனுஷன் பார்த்துறதால அவருக்கு ஒரு மணத்தில் ஆயில் குறையுதுன்னு இப்போ அதை வந்து நாங்கள் கொடுத்தாவே அழிக்கிறோம்.
ஆ.
இப்போ அந்த காசை வந்து நீங்கள் உண்மையாக என்னை போன்ற ஒரு முயற்சி உள்ள பெண்களுக்கும் கணவன் இழந்த பெண்களுக்கும் அதை ஒரு மறுமையில் இருக்கிற கொடுத்தா அது ஒரு புண்ணியமாக போகும்.
ம். ம். ஓகே. ஏதாவது உதவி கேட்குறீங்களா வெளிநாட்டில்? உங்களோட
உதவி என்று நான் அப்படி அதை விரும்பல. இப்போ யாரும் மனம் வந்து இப்போ என்னுடைய தொழிலுக்கண்டு அதை செய்தால் நான் அதை ஏற்றுக்கொள்ளுவேன்.
உதவி.
இப்போ மற்றபடி நான் உதவி எதிர்பார்த்து இதை நான் சொல்கிறேன் இல்லை, ஒரு தொழிலுக்கான இதை சொல்கிறேன் பெண்களுக்கு கூடுதலாக இப்போ இருக்கிற நேரங்களை பயன்படுத்தி இதை செய்து கொள்வேன்.
ஓகே. ஓகே. ஆ. ஓகே. ஓகே. உங்க உங்களுக்கு யாரும் உதவி செய்தால் ஏற்றுக்கொள்வீங்கல்ல? ஓகே.
ஓ, அது செய்தால் ஏற்றுக்கொள்ளுவேன்.
ஓகே.
இப்போ அது ஒரு கடன் அடிப்படையாக இருந்தாலும் நான் அதை விரும்புவேன்.
ஆ. ஆ.
என்னென்னா இப்போ அவையிட்ட சும்மா பண்ணுறதை விட ஒரு குறிப்பிட்ட தவணை முறையில் நான் தொழிலை பெருக்கி கொடுக்குறத தான் விரும்புகிறேன் நான்.
ஆ. கடனா வேண்டி. ஆ.
இப்போ சும்மா வேண்டதை நான் அதை ஒரு இதாக ஏற்றுக்கொள்ளல.
ஓகே. ஓகே.
நான் நிறைய முயற்சி இருக்குது. அவர் பத்தாயிரம் தந்தால் கூட நான் அதை இருபதாக்குவேன்.
ம். ஆ. ஓகே. அப்போ உங்களோட டெலிஃபோன் நம்பரை சொல்லுங்க. இதில் நேரடியாக உங்களுடைய தொடர்பு கொள்ளட்டும். என்னோட ஒரு தொடர்பு கொள்ளாமல் உங்களுடைய தொடர்பு கொள்ளட்டும்.
ஆ சரி. சைபர் எழுபத்தாறு நாற்பத்தி மூன்று எண்பத்தி நாலு இருநூறு.
உங்களோட சைபர் எழுபத்தி ஆறு நாற்பத்தி மூன்று எண்பத்தி நாலு இருநூறு. ஓகே. இதில் என்ன எழுதி வச்சிருக்கிறீர்கள்? எத்தனை பேர்
மதியம்
எத்தனை விரலும் நீ உடைந்து போகாதே, தளராத தன்னம்பிக்கை கொண்டு தடை உடைக்கும் வல்லமைக்கு நீயே உயிர் கொடு, அதுவே உன்னை தூக்கி நிறுத்தட்டும். சுரேஷ்குமார் சிவாசினி. யார் எழுதினா இது?
நான் தான் நான் ஒரு எழுத்தாளர்.
ஆ, நீங்கள் எழுத்தாளருமா? ஆ.
எழுத்தாளர். அதை நான் ஒரு புத்தக வெளியீடு செய்த ஒரு யாக்கங்களெல்லாம் வச்சுக்கிறேன். நான் அதை செய்கிறனாலும் எனக்கு ஒரு காசு போடும் தானே.
ஆ.
இப்போ அதால எல்லாம் மடிச்சு மடிச்சு வச்சிருக்கிறேன்.
ஆ. ஆ. நீங்கள் படம் நடிக்கிறேன்னு கேள்விப்பட்டேன்.
ஓ, படம் முன்னாடி குறும்படம் போடுற செய்கிறது குறும்படம் மற்றது கவிமாறன் அவரோட சேர்ந்து அச்சந்தவி படம் நடித்தேன் நான்.
ஆ. ஆ, குறும்படம் நடிக்கிறீங்களா? ஆ. ஆ, படம் நடிக்கிறீங்களா? என்ன படம்?
அச்சந்தவி மற்ற பாட்டெல்லாம் செய்தேன் நான்.
அச்சன் தவிர. ஓகே.
அம்மா குட்டி பாட்டு அதெல்லாம் செய்தேன் நான்.
ஆ.
இப்போ நானும் வன்னியால் வந்த புதுசில் வறுமையில் இருக்க என்ன திறமையை வச்சு உழைச்சேன் நான்.
ஆ, ஓகே. ஆ.
இப்போ அதை வந்து நான் ஒரு இதாக நினைக்கல. இப்போ எங்கள்கிட்ட திறமையை வச்சு உழைக்கிறது தானே.
ஆ. அது சரியா. உள்ளுக்கு பார்க்கலாமா?
ஓ,
ஆ.
இப்போ அந்த அக்கா சொன்ன கேட்டிருப்பீங்க, வெளிநாட்டில் இருக்கிறாக்கள் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேணுமெண்டா அவள் சொல்லியிருக்கிறா, எனக்கு உதவி செய்ய வேணாம், கடனாக தந்தாலும் அந்த கடன் காசு திருப்பி தரேன்னு சொல்லியிருக்கிறா.
உள்ளுக்கு பாருங்க.
தவணை முறையில் உங்களுக்கு யாராவது உதவி செய்ய விரும்பினால் இந்த அக்காவுக்கு உதவி செய்யுங்க. சுன்னா பவர் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கிறா. டெலிஃபோன் நம்பர் எல்லாம் சொல்லியிருக்கிறா பாருங்க. டெலிஃபோன் நம்பரை பார்த்து டெலிஃபோன் அடித்து அவரோட கதையுங்க. என்னோட தொடர்பு கொள்ள வேண்டாம், இந்த அக்காவோட தொடர்பு கொண்டு கதையுங்க. இப்போ உள்ளுக்கு போய் பார்ப்போம். கத்திரிக்காய்
கத்திரிக்காய் என்ன இருநூற்றி நாற்பது.
இருநூற்றி நாற்பது. தக்காளி இது உங்களோட வீட்டு தக்காளியா இல்லை கடையில் பண்ணது?
இல்லை இல்லை, கடையில் வேணும்.
கடையில் பண்ணது.
ஆ
இங்கே ஆக்கள் வாங்கி விடுமா சாமான்?
ஓ
இது என்ன இது?
சோஸ்.
Sauce, ketchup.
ஓ
ஆ
சாமான் போட்டால் அதை பிஸ்னஸ் செய்யலாம்.
ஆ
இப்போ நாங்கள் வேற இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ஆ அதான்.
இல்லைன்னு சொல்லி இல்லாததான் பிஸ்னஸ் நடக்கும்.
ஆ இது கடை, முன்னு கடை. இதில் சாப்பிட்ற சமைக்கிற எல்லாம் இதில்.
சாப்பிட்றது சமைக்கிற கிச்சன் இருக்கு. அது எனக்கு இப்போ முக்கியமான அந்த உதவினா தண்ணி பைப் லைனிங் செய்ய போகணும் எனக்கு.
ஆ பைப்பு, ஆ தண்ணி பைப் லைன் என்ன?
தண்ணி ஓ அதுக்கு ஒரு அமௌண்ட் வேணும். என்னண்டா சாப்பிட்ற கை கழுவ கூட தண்ணி பிரச்சனை.
ஆ இதுக்கு தண்ணி லைன் போடலை இன்னும்.
அப்போ இதுக்குள்ள அள்ளி இல்லை இல்லை சும்மா இதை சின்ன மட்டும் வச்சிருக்கிறோம்.
ஆ
இப்போ இதுகளை செய்து தான் அந்த வார வயிறு நீட்டாக சாப்பிட்டு
ஆ இதை என்ன இதில் எழுதி வச்சிருக்கிறீர்கள்?
இது அவற்றை ஞாபகங்கள் எழுதியிருக்கேன்.
என் உயிரானவரின் ஞாபகங்கள் என்றும் என்னால் மறக்க முடியாதவை. அடுத்தது என்ன மாதிரி?
ஒவ்வொரு பொழுதும் கலந்து செல்வது
ஒவ்வொரு பொழுதும் கலைந்து செல்வது மிக கொடுமையானது. அந்த வலி வலிகளையும் வலியாக்கி வலிமையாக்கி உயிர் உயிர்த்தெழுகின்றேன்.
வலிமையாக்கி உயிர்த்தெழுகின்றேன்.
உயிர் உள்ளவரை உழைத்து உயர்வாய் வாழ வேண்டும் என்ற உயர் சிந்தனையோடு.
உயர் சிந்தனை.
சுரேஷ்குமார் சிவாஜினி. அது நீங்களா?
ஆ
ஓகே. இப்படித்தான் இந்த அக்கா இருக்கிறா பாருங்க. இதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. இது என்ன சாமான் இது?
இது அப்பச்சோடா
அப்பச்சோடா. அங்கே உள்ளுக்கு என்ன இருக்கு?
உள்ளுக்கு இதுக்கெல்லாம் சமைக்கிறது, அங்கே படுக்கிறோம்.
இதுக்குள்ள எடுக்கலாமா?
ஆ
ஆ இதுக்குள்ள உள்ளுக்குள்ள இதுதான் குசினி, அதான் கிச்சன். தோசை சுட்டு விற்கிறீங்களா?
ஓ எல்லாம் சாப்பாடு செய்கிற காலம்.
ஆ ஒரு தோசை மிஞ்சி போய் கிடாக்கு.
ஓ அது இது.
ஆ ஓகே. இதுதான் கிச்சன், சமைக்கிற இடம். இதுதான் வீடு.
இதே நங்கால பின்ன அதுவும் கொஞ்சம் அப்படியா?
இதுதான் நான் இந்த சாப்பாடு, இந்த ரொட்டிக்கால் தோசை அதுக்குள்ள போடுறது, புறாவில் வச்சதுன்றது.
ஆ, இந்தியாலேயும் ஒரு சின்ன ஒன்று இருக்குது. இதுவும் ரொட்டிகள் போடுறதா?
அங்கே அந்த டெய் தோசை புறாவில் வச்சு அது அதுக்கு புறாய் வைக்கல தானே.
ஆ, இது ரொட்டி போ போடுற நீங்களா பின்னேரம்?
ஓ, ரொட்டிகள் போடுறது காலை மேலே போடுறது தோசை.
ஆ, அப்போ ஒன்றும் போ போடா. ஆ
இதெல்லாம் வடிவா நீர் செய்யலாம். இப்போ காசு இல்லை பிரச்சனை.
ஆ
இதெல்லாம் நிலங்கள் இழுத்து விட செய்யலாம்.
இதெல்லாம் செய்ய வேணுமாம்மா?
ஆ செய்யலாம் தான். கடன் ஆகணும் பாப்பா.
இந்த இதெல்லாம் செய்ய வேணுமா? உங்கள்கிட்ட சைக்கிளா? சைக்கிள் ஓடுற நீங்களா?
ஓ ஓ சைக்கிளாம் போடும்.
ஆ, சைக்கிளில் போய் சாமான் வாங்கிட்டு வர்றது. வேறு ஏதாவது சொல்கிறேன்டா சொல்லுங்கள்.
வேற என்ன மற்ற நான் இந்த பீடி சுருண்டு சிகரெட் ஒன்றும் விற்கிறேன் இல்லை, புகைத்தல் பொருள் ஓ அது ஒன்றும் விற்கிறேன் இல்லைன்னா அதில் கிடைக்கிற வருமானம் கொஞ்சம்.
ம் ஆ, அது ஒன்றும் விற்கிறீங்களா? ஆ
ஆனால் அதில் பாதிப்பு நிறைய தானே. இப்போ எங்கட சின்ன கிராமமாக இருந்தாலும் அந்த படிக்கிற மாணவர்கள் அவர்கள் அதில் பாதிக்கப்படுறதால நான் அதை உழைக்க ஆயிரம் வழி இருக்குது தானே, அதை நான் கடை திறந்த காலத்துல விற்கிறேன்.
ஆ ஓகே. ம் ம் ஆ ஓகே.
அது மழை கழிவு.
இதுதான் அந்த கடையை பார்த்துருப்பீங்கள், அந்த அக்கா சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்கள். பாருங்கள், எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறோம். இது வெளிநாட்டில் நீங்கள் யாராவது பார்க்குற நீங்கள் இந்த வீடியோவை அவாக்கு உங்களால் இயன்ற உதவியை செய்யுங்க. தனியாக இருந்தும் தன்னம்பிக்கையாக இருக்கிறா. ஓகே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இந்த அக்கா சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க. உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க. டெலிஃபோன் நம்பர் சொல்லியிருக்கிறா. டெலிஃபோன் நம்பர் நான் கீழே போடுறேன்னு பாருங்கள். பார்த்துட்டு அவளுடைய நேர தொடர்பு கொண்டு செய்யுங்க. இந்த வீடியோக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. அவள் கேட்டதுக்கு நாங்கள் வீடியோ எடுத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
That it feels right, feels right. So right, so right, so right.